இந்த பிரச்சனையை கேட்டேன். ஐயா சித்தர் ஐயா வந்து எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். என் ஆஃபீஸில் உட்காந்து அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறேன். அன்னைக்கு சாயந்தரமே அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. இந்த தண்ணி எதுக்காகன்னா, நீங்கள் சொல்கிற எல்லா மந்திரமும் இந்த தண்ணியில் ஒரு ஏறும். எனக்கே என் வாழ்க்கை அப்படியே மாறி புதுசாக பிறந்த மாதிரி இருக்குது. இவர் வர்றதுக்கு ஏதாவது அடையாளம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தன வாசனம், அந்த விபூதி வாசனை. வணக்கம், கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இன்னைக்கு தேதிக்கு கேளக்கியர் சித்தர் அப்படிங்கிறவர் இந்த இந்தியா முழுவையும் பரவி இருக்கிறாருன்னு சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் தினந்தோறும் கேளக்கியர் சித்தர் நமோ நமகங்கிற மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருக்காங்க. வெறும் ஆறே மாதத்துக்குள்ள அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறார். இவருடைய எத்தனை வருஷ தவம்னு தெரியல. இப்படி கேட்குறவங்களுக்கெல்லாம் தன்னுடைய சக்தியின் மூலமாக அவங்களுடைய எல்லா விண்ணப்பங்களையுமே நிறைவேற்றிட்டு வர்றார். அதனால தான் இன்னைக்கு ஆறே மாதத்திற்குள்ள இந்தியா முழுவதும் அவர் வியாபித்து இருக்கிறார். இந்த சித்தர் எனக்கு எப்படி அறிமுகம் ஆனார் அப்படின்னா, வழக்கமாக எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கும் ஒரு காலத்தில் பிரச்சனை இருந்துச்சு. கிட்டத்தட்ட சுருக்கமாக சொல்லப்போனால் அன்னைக்கு அன்னைக்கு தேதிக்கு சூசைட் பண்ணுற அளவுக்கு எனக்கே பிரச்சனை இருந்துச்சு. நான் என் நண்பர்கிட்ட சொல்கிறேன், இந்த பிரச்சனையில் மட்டும் என்னை யாராவது விடுவிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் கோவிலே கட்டுறேன் அப்படின்னு. அன்னைக்கு நைட்டு நான் தூங்கும்போது ஒரு சித்தர் கனவுல வந்தார், ஒளியின் ரூபத்தில் வந்தார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். பேசிட்டு இந்த மாதிரி நீங்கள் எனக்கு கோயில் கட்டணும், இந்த மாதிரி நான் மக்களுக்கு இந்த மாதிரி நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எல்லாமே எனக்கு ஓகே. கடைசியாக எனக்கு ஒரு சந்தேகம், சாமி உங்கள் பேர் என்னங்க அப்படின்னு. கேளக்கியர் அப்படின்னாரு. என்ன எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். இன்றைக்கி காலையில் உன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப இந்த பிரச்சனையிலேருந்து யார் உன்னை விடுவிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் கோயில் கட்டுவேன்னு சொன்னேன் இல்லையா, நான் உன்னை விடுவிக்கிறேன், நீ எனக்காக கோயில் கட்டு அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு ரியலைஸே ஆச்சு, காலையில் நான் பேசின வார்த்தையை அவர் கேப்சர் பண்ணி என்கிட்ட வந்து என்னையை செலக்ட் பண்ணி எனக்கு இந்த வேலையை அசைன் பண்ணி கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு. கண்டிப்பாக செய்கிறேங்க சுவாமி அப்படின்னு. அப்புறம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்ச உடனே வழக்கம் போல், என்ன நேற்று நைட் யாரோ வந்தாங்க பேசினாங்க, நிஜமாக இதெல்லாம் கனவா இல்லை நிஜமா? அவர் போகும்போது ஒரு வார்த்தை சொன்னார். என்னென்னா, எனக்கு அப்போவுமே சாமி நான் மறுபடியும் உங்களை எப்போ கூப்பிடட்டும் அப்படின்னு கேட்குறப்ப, நீ கேளக்கியர்னு என் பேரை சொல்லி கூப்பிடு, நீ கூப்பிடும் போதெல்லாம் நான் கண்டிப்பாக வருவேன், உங்களுக்கு எந்த ஹெல்ப்னாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். சரி இவரை கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் எனக்கு வந்து அன்னைக்கு தேதிக்கு ஒரு நாலு பிரச்சனை பிரதானமாக இருந்துச்சு. சரி ஒரு சின்ன பிரச்சனை இவர்கிட்ட கேட்போம், இவர் தான் கூப்பிட்டாரு வந்து தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னார்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை முடிகிறதுக்கு எனக்கு ஒரு பத்து நாள் ஆகும். இந்த பிரச்சனையை கேட்டேன். ஐயா சித்தர் ஐயா வந்து எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். என் ஆஃபீஸில் உட்காந்து அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறேன். அன்னைக்கு சாயந்தரமே அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு, என்ன இந்த வேலை நடக்கிறதுக்கு பத்து நாள் ஆகுமே, எப்படி இது இவ்வளோ சீக்கிரமாக நடந்துச்சு அப்படின்னு. சரி அடுத்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை முடிகிறதுக்கு மூணு மாத காலம் ஆகும். சரி இதை கேட்டு பார்க்கலாம் செய்கிறாரான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை கேட்குறேன். கிட்டத்தட்ட ஏழு நாட்குள்ள அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்டாரு.
எனக்கு மிகப்பெரிய நன்மை வந்துருச்சு. இவர் தான், இவருக்கு இவரை தாண்டி ஒரு சக்தி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனி நான் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், லைஃப் டைம் டார்கெட்டை கேட்டுருவோம், அந்த மிகப்பெரிய பிரச்சனை நமக்கு தீர்ந்துட்டா இவர் சொன்ன மாதிரி இவருக்கு நம்ம கோவில் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஒரு மூன்று மாதம் காலம் ஆகுது. எனக்கு ப்ரோக்ரஸில் இருக்குது, என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்துக்கிட்டே இருக்குன்னு என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, அப்பா இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ளே நம்ம பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். சரி, இந்த மந்திரம் எனக்கு மட்டும்தான் வேலை செய்தான், இல்லை மற்றவங்களுக்கும் இது வேலை செய்யுமா? ஏன்னா இப்படி ஒரு புதையல் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு எனக்கு. இந்த புதையலை நாம மட்டும் அனுபவிக்கக்கூடாது, எல்லாரும் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய சர்க்கிள்லேயே மாதிரி எல்லாரையும் நான் கிளைண்ட்டாக பார்த்தேன். என்னுடைய கிளைண்ட்லேயே ஒரு நண்பர் இருக்கிறார் மனோஜ்னு. அவரை மட்டும் நான் ஒரு நண்பராக பார்த்தேன், என்னுடைய அண்ணனாக பார்த்தேன். அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருந்துச்சு. அவருக்கு இந்த மந்திரத்தை முத முதல்ல கொடுத்து, இந்த மாதிரி சித்தர் என் வாழ்க்கையில் வந்தார், என்ன பிரச்சனையை கேள தீர்த்து வைக்கிறேன்னார். நான் கூப்பிட்டேன், எனக்கு என் பிரச்சனைகள்லாம் தீருது, நீங்கள் கூப்பிடுங்க அப்படின்னு. ஓகேண்ணா அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவருக்கு நான் விதிமுறைகள்லாம் கொடுத்தேன். எப்படி, ஏன்னா நான் சுத்தபத்தமாக இருக்கேன், அவர் எப்படி இருப்பார்னு எனக்கு தெரியாது, அதனால என்ன எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்தேன். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு மண் விளக்கு வச்சு நெய் தீபம் ஏற்றணும், பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். இந்த தண்ணி எதுக்காகன்னா நீங்கள் சொல்கிற எல்லா மந்திரமும் இந்த தண்ணியில் ஒரு ஏறும். திரும்ப பூஜை முடித்து இந்த தண்ணி நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வியாதிகளே குணமாகுது. இதை என் உடம்புல நான் ப்ராக்டிக்கலாகவே டெஸ்ட் பண்ணியிருக்கேன். இதை மாதிரி ஆயிரக்கணக்கான ரெக்கார்ட்ஸ் நம்ம வாட்ஸ்அப் தளங்களில் இருக்குது. இதை மாதிரி ப்ரொசீஜர் ரெடி பண்ணி அவர் கொடுத்து இந்த மாதிரி ஏழு நாள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன மந்திரம் அப்படின்னா கேளக்கியர் சித்தர் நமோ நமக, அவ்வளோதான். தினமும் ஆயிரத்தி எட்டு முறை ஏழு நாள் தொடர்ந்து சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை சால்வ் ஆகிக்கிட்டே இருக்குது. அவர் அந்த நண்பர் அந்த மந்திரத்தை சொல்லிட்டு, ஆனால் உண்மையாலுமே இது மிராக்கல், எனக்கு வாழ்க்கையில் நான் கேட்டதெல்லாம் நடக்குது, என் பிரச்சனைகள் தீருது அப்படின்னாரு. இன்னொரு நண்பர்களுக்கு பரிந்துரைக்கிறேன். திரும்ப எனக்கு இந்த அதிசயத்தை அப்படியே மெய் சிலிர்த்து போனேன். சரி, இப்போ என்ன எனக்கு என்ன தோணுதுன்னா, இதுக்கு ஒரு மீடியா சப்போர்ட் கிடைச்சதுன்னா பரவாயில்ல, யாராவது ஒருத்தங்க வந்து சொன்னாங்கன்னா இது மீடியாவில் சொன்னால் இது உண்மையாலுமே நிறைய பேருக்கு போய் சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, முதல்ல நம்ம ஃபேஸ்புக்கில் நம்ம போடுவோம்னு சொல்லிட்டு ஏன் ஃபேஸ்புக்கில் ஒரு ரீல் சும்மா போடுறேன், இந்த மாதிரி கேளக்கியர் சித்தர் நமோ நமக்கு டெய்லி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனைகள் தீருதுங்கிற அந்த வீடியோ பத்து லட்சம் பேருக்கு மேலே ரீச் ஆகுது. அந்த மந்திரத்தை சொல்லி இப்போ லட்சக்கணக்கான பேர் பலன் படைறாங்க. இப்போ லட்சக்கணக்கான பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. இது ஒரு வைரல் நியூஸாக இப்போ மாறுது. இந்த வைரல் ஆன உடனேமே மீடியாவிலேருந்து ஒரு நண்பர் அடுத்த நாளே எனக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு, சார் இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னாரு. அந்த வீடியோவுக்கு இன்டர்வியூ கொடுக்குறேன். அந்த வீடியோ ஒரு பத்து லட்சம் பேர் பார்க்குறாங்க.
மறுபடியும் இப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கமெண்ட் இருக்கும். நான் கொஞ்சமும் எல்லளவும் எதிர்பார்க்கல. நான் ஒருத்த நம்பிக்கை வச்சேன், என் நண்பர்களுக்கு கொடுத்தேன். அந்த வீடியோவுக்கு கீழே மூவாயிரத்தி நானூறு கமெண்ட் இப்படி வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்களே ஆச்சரியப்படுறாங்க, சார் பத்து லட்சம் வியூ போனால் ஒரு முந்நூறு கமெண்ட் வரும் சார், மூவாயிரம் கமெண்ட் நாங்கள் இது வரைக்கும் பார்த்தது கூட கிடையாது, இத்தனை பேர் நன்மை அடைஞ்சு வந்து பதிவு பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னார். இப்படியே லட்சம் கோடிகளாக பெருகி இன்னைக்கு வெளிநாடுகள்லையும் இருக்கிறோம். இதற்கு எடுத்துக்காட்டு இப்போ நீங்கள் இந்த வீடியோவை ஸ்ரீலங்காவிலிருந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இந்தியாவிலிருந்து கடல் கடந்து கேளக்கியர் போயிட்டு இருக்கிறார். இவர் இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் டிராவல் பண்ணுறார். இதெல்லாம் இது நடக்கிறதுக்கு எத்தனை காலம் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா ஐந்தே மாதங்கள், அவ்வளோதான். எனக்கு வந்து ஆறு மாதம், உங்களுக்கு வந்து ஐந்து மாத காலம் ஆகுது, அவ்வளோதான். இதற்குள்ளாக இந்தியா முழுமையும் வந்தாச்சு, பக்கத்து நாடுகளுக்கும் போயாச்சு. சிங்கப்பூர், மலேசியாவில் கிட்டத்தட்ட எங்களுடைய நண்பர்கள் ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேர் குழுக்களாக அவங்க தினமும் ஒன்று கூடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க பிரம்ம முகூர்த்தத்தில். நான் டெய்லி லைவ் மீட்டிங் அட்டன் பண்ணுவேன். இந்த லைவ் மீட்டிங் பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்தேன்னா இன்றைக்கி சாப்பிட நேரம் இல்லாமல் பிஸியாக இருக்கேன்னா கிழக்கியர்னால தான். ஒவ்வொரு ஷெட்யூலுமே இந்த டைம் சிங்கப்பூர், இந்த டைம் மலேசியா, இந்த டைம் ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லிட்டு லைவ் செட் பண்ணி அவங்களுக்கு நான் ப்ரோக்ராம் பண்ணுறேன். அத்தனை பேர் அங்கே பார்க்குறாங்க. எனக்கு அந்த சந்தோஷம் அளவில்லாமல் இருக்குது. இதனால் நானுமே தூங்குறதில்லை. என்னுடைய தூக்க நேரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தான், அவ்வளோதான் அதிகபட்சமே தூங்குறேன். மீதி நான் முழுதும் நான் முழிச்சு தான் இருக்கேன், ஆக்டிவாக இருக்கேன். இந்த மொத்த ஸ்ட்ரென்த்துமே ஐயா தான் கொடுக்குறாரு. எனக்கு எப்படின்னே தெரியல. எனக்கே என் வாழ்க்கை அப்படியே மாறி புதுசாக பிறந்த மாதிரி இருக்குது. இந்த அற்புதம் இது எல்லா மக்களுக்கும் நான் போய் சேரணும்னு நினச்சேன். நான் ஒரு அடி எடுத்து வச்சேன், ஐயா ஆயிரம் அடி எடுத்து வச்சுருக்காரு. இதில் அதிசயம் என்னென்னா கேட்குற எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அவங்க பிரச்சனை ஒரு பத்து நாளில் தீர்றதுங்கிறதெல்லாம் வரப்பிரசாதம். இந்த காலத்தில் கலியுகத்தில் இப்படி ஒரு சித்தரை யாருமே பார்த்ததில்லை. வரலாறு அப்படின்னாலே இன்றைக்கி என்ன நடக்குதோ நாளைக்கு அது வரலாறு. இன்னும் ஒரு நானூறு வருஷம் கழிச்சு இப்படி அசோகான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் கனவுல ஒரு சித்தர் வந்தார், அந்த சித்தர் தான் இவர், இவருக்கான கோவில் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு நாம் கட்ட போகிற கோவிலோட வரலாறு இப்படி தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் எல்லாருமே பாக்கியசாலிங்க. ஏன்னா அந்த அசோகாவை நீங்கள் லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே லைவ்ல நடக்கும்போது அதனுடைய முக்கியத்துவம் இப்படி தான் இருக்கும். இது எப்போ வரலாறாக மாறுதோ அப்போ இதனுடைய சுவாரஸ்யம் ரொம்ப பெருசாக இருக்கும். இதை நானூறு வருஷம் கழிச்சு பின்வரக்கூடிய சந்ததிகள் நீங்கள் இதை எப்படி படிப்பாங்கன்னு நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். நாம் இன்றைக்கி நினைக்கிறோம், இன்றைக்கி இந்தியாவில் ஒரு சிவலிங்கம் எடுத்தோம், ஆப்பிரிக்காலையும் ஒரு சிவலிங்கம் எடுத்திருக்கோம், இடையில இவ்வளோ டிஸ்டன்ஸ், அந்த காலகட்டத்தில் எப்படி போயிருப்பாங்க அப்படின்னு. இதே மாதிரி ஒரு இந்த யுகமாக அழிஞ்சு மீண்டும் ஒரு புது யுகம் பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்தியாவிலையும் ஸ்ரீலங்கா, இந்தியாவிலையும் கேளக்கியர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கும், ஸ்ரீலங்காலையும் கேளக்கியர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கும். இடையில கடல் இருந்துச்சு, எப்படி இவங்க ட்ராவல் ஆயிருப்பாங்க அப்படிங்கிற இப்படி தான் வரலாறே உருவாகும். நான் இதை தான் நானுமே ரியலைஸ் பண்ணேன். இப்படி தான் இங்கேயும் சிவாலயத்தை கட்டின அதே நபர் அந்த நாடுகளுக்கும் ட்ராவல் பண்ணி போய் அங்கேயும் அதே சிவாலயத்தை அங்கே ஸ்தாபிச்சிருக்கணும். இதை போல் ஈசன் அடியை பின்பற்றி வந்தவர் தான் இந்த கேளக்கியர் சித்தர். அவருடைய அந்த நறுமணம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஈசனுக்குன்னு ஒரு நறுமணம் இருக்குது. அந்த நறுமணம் இவருக்கு அப்படியே இருக்குது. இவர் வர்றதுக்கு ஏதாவது அடையாளம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தன வாசனம், அந்த விபூதி வாசனை, சுருட்டு வாசனை வரும், வெள்ளை நிற பட்டாம்பூச்சி, கருங்குழவி வருவார். இந்த கருங்குழவி வந்து குட் சிம்டம். நான் ஐயா கிட்ட இதுதான் கேட்டேன், நீங்கள் எந்த ரூபத்தில் எனக்கு காட்சி கொடுப்பீங்கன்னு கேட்டதுக்கு வெள்ளை நிற பட்டாம்பூச்சி, கருப்பு நிற குளவி, இதில் நான் உங்களுக்கு காட்சி கொடுப்பேன்னு சொன்னார். அந்த ரூபத்தில் எனக்கு காட்சியும் கொடுத்தார். இந்த மந்திரத்தை சொல்கிற எல்லாருக்கும் நீங்கள் கடவுளை பார்க்கணும், சித்தரை உணரணும் அப்படின்னா இந்த ரெண்டும் எப்போ உங்கள் வீட்டுக்கு வருதோ நீங்கள் சித்தரால் கண்காணிக்கப்படுறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்கள் மந்திரம் அவருக்கு எட்டிருச்சுன்னு அர்த்தம். உங்கள் வேலை ப்ரொக்ரஸில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இன்னும் சில நாட்களில் முடிய போகுதுன்னு அர்த்தம்.